அருட்பெரும் சோதி ஆனந்த வணக்கம். வரும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரிய வரலட்சுமி நோன்பு வர இருக்கின்றது. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலும் சரி, இப்போ நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஒரு வெள்ளை பேப்பரில் கொஞ்சம் மஞ்சளை தேய்ச்சி பச்சை நிற ஸ்கெட்சிலேயோ பேனாலையோ நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை எழுதுங்க. எழுதுனதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு இனிப்பை மறக்காமல் சாப்பிடுங்க. மந்திரத்தை முதல்ல நூற்றி எட்டு முறை சொல்லணும், அதற்கப்புறம் நூற்றி எட்டு முறை எழுதணும். ஓகேங்களா? வாய்ப்பு இருக்கிறவங்க ஒவ்வொரு முறையும் மந்திரத்தை சொல்லும் போது ஒரு பூக்களையோ அல்லது நாணயத்தையோ அல்லது அரிசியில் கொஞ்சம் மஞ்சளை கலந்து அச்சதையையோ நீங்கள் உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் சிலை இருந்தால் சிலைக்கு, அல்லது ஒரு மாதுளம்பழத்தையோ ஒரு நெல்லிக்கனியையோ அல்லது எலுமிச்சை பழத்துக்கோ குங்குமமும் சந்தனமும் குங்குமமும் பொட்டு வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். சொன்னதுக்கப்புறம் அந்த எலுமிச்சை பழம் மாதுளத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக செஞ்சு கொடுத்துடுங்கள். இது கண்டிப்பாக ஒரு ஆகர்ஷண சக்தியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இது மகாலட்சுமி தாயாரோட ஒரு பீஜ மந்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை மனதார சொல்கிறவங்களுக்கு அகத்திலும்
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு சென்னை, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருச்சி, செப்டம்பர் ஐந்து கோவை, செப்டம்பர் பனிரெண்டு சேலம். கடன் பிரச்சனை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
அகத்திலும் புறத்திலும் செல்வச் செழிப்பு ஏற்படும். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் வரும் வெள்ளிக்கிழமை இரவு உறங்குறதுக்குள்ள ஏதோ ஒரு நேரத்தில் செய்து விடுங்கள். அதற்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த வழிபாட்டை செய்வது வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு கொடுத்தே தீரும். மகாலட்சுமியை வணங்கி வளம் பெறுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். யார் யார் நூற்றி எட்டு முறை சொல்ல போகிறீங்க, நூற்றி எட்டு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. லட்சுமியின் முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.